ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளையே செய்யுங்கள், அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்துல கூட அவைகளையே செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எவைகளை என்றால் வேதத்தில் அநேக காரியங்களை கர்த்தர் செய்யும்படியாக நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். முதலாவதாக இயேசு கிறிஸ்து முதல் அற்புதம் செய்த நேரத்தில் அந்த அற்புதத்தில் வேலைக்காரர்களை செய்ய சொல்லிய காரியங்களை அந்த வேலைக்காரர்கள் மிக நேர்த்தியாக அவர்கள் செய்தார்கள். அவர் என்ன சொல்லினாரோ அவைகளையே செய்தார்கள். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில கூட நாம கூட தேவன் என்ன சொல்லுகிறாரோ அதையே செய்யும்போது தேவன் நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். நாம் அவைகள் தேவன் சொல்லிய காரியங்களை அந்த வேலைக்காரர்கள் எப்படி அந்த ஜாடிகள் நிறைய தண்ணீர் நிரப்பினார்களோ அதே போல கீழ்ப்படிந்து அவைகளையே செய்தபோதுதான் அன்று தேவன் செய்த முதல் அற்புதத்தில் அவர்கள் அந்த கீழ்ப்படிதலினாலே தான் அந்த அற்புதத்தை பெற்றுக்கொண்டார்கள். அவைகளையே செய்ததினால்தான் அந்த அற்புதத்தை பெற்றுக்கொண்டார். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில கூட அந்த வேலைக்காரர்களை போல் இயேசு சொல்லி அந்த வார்த்தைகளை அவர்கள் அப்படியே செய்தது போல நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில செய்வீர்கள் என்றால் அன்று தண்ணீர் திராட்சரசமாகினது போல உங்களுடைய வாழ்க்கையில எவையெல்லாம் மாற வேண்டுமோ அதையெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் மாற்றி உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஆபிரகாமுடைய வாழ்க்கையில நாம் பார்க்கும்போது அவர் சொல்லிய இடத்திற்கு அவர் செல்லும்படியாக இயேசு சொன்ன கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லிய அந்த இடத்திற்கு உடனடியாக ஆபிரகாம் புறப்பட்டு சென்றார். என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினாலே என்று சொல்லி தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்திருக்கிறார். வானத்தின் நட்சத்திரங்களைப் போல, கடற்கரை மணலைப் போல தேவன் அவரை அளவுக்கு அதிகமான ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். எப்படி என்றால் தேவன் சொல்லி அவைகளையே செய்திருக்கிறார். ஏனென்றால் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் என்று எல்லாவற்றையும் அவர் தேவன் எப்படி கற்றுக் கொடுத்தாரோ என்ன சொல்லினாரோ அவைகளையே செய்யும்படியாக ஆபிரகாமும் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்ததை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் வேத வசனம் என்ன சொல்லுகிறதோ அதையே அவைகளையே நாம் செய்யும்போது மெய்யாகவே அன்று ஆபிரகாம் பெற்றுக்கொண்டது போல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டது போல அந்த வேலைக்காரர்கள் அவைகளையே இயேசு சொல்லி அவைகளையே செய்தது போல தேவன் நம்முடைய வாழ்க்கையிலும் எதிர்பார்க்கிற காரியம் என்னவென்றால், கர்த்தருடைய வேதம் நமக்கு என்ன கற்றுத்தருகிறதோ, என் எதை நாம் காண்கிறோமோ, எதை நாம் சொல்லுகிறோமோ அவைகளையே நாம் செய்யும்போது மெய்யாகவே உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களை ஆசிர்வதிக்கிறவராக இருக்கிறார். உங்களை மேன்மைப்படுத்துகிறவராக இருக்கிறார். உங்களை உயர்த்துகிறவராக இருக்கிறார். ஒருபோதும் நாம் தேவனுடைய வார்த்தைக்கு, அவருடைய சொல்லுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அவைகளையே நாம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் வேத வேத வசனங்களை, வேதத்தை அதிகாலையில் நீங்கள் வாசிக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் அவைகள் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறதோ, என்ன எதை நீங்கள் காண்கிறீர்களோ, தேவன் செய்யும்படியாக எதை சொல்லியிருக்கிறாரோ எல்லாவற்றையும் அவைகளையே நீங்கள் செய்து நீங்கள் அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளிலும் அவைகளே செய்யுங்கள். இன்று உலகம் அநேக காரியங்களை செய்யும்படியாக நம்முடைய வாழ்க்கையில கற்றுத்தரும். அவைகளையெல்லாம் நாம் தள்ளிவிட்டு தேவன் சொல்லுகிற கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அவைகளையே நாம் செய்யும்போது மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கையில் அன்று வேலைக்காரர்கள் அற்புதத்தை பார்த்தது போல, ஆபிரகாம் தேவனிடத்தில் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் இந்த புதிய நாளில் ஆசீர்வாதங்களை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எதையெல்லாம் வேதத்தில் சொல்லியிருக்கீங்களோ அவைகளையே நாங்கள் செய்யும்படியாக இந்த வேத வசனம் சொல்லுகிறது போல எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் செய்து உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. அன்று வேலைக்காரர்கள் செய்தது போல நாங்களும் கீழ்ப்படிந்து உம்முடைய சொல்லுக்கு நாங்கள் கீழ்ப்படிய நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காக நன்றி. ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலும் நீர் என்ன சொல்லினீரோ அதையெல்லாம் ஆபிரகாம் செய்து உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டது போல எங்களுடைய வாழ்க்கையில் உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அவைகளையே செய்யும்படியாக நீர் ஆண்டவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.